அனுசரணை வழங்குவோர்.
இப்போது இருநூற்றி எண்பது ரூபாவுக்கு சிக்னல் நூற்று அறுபது கிராம். இலங்கையில் லாபகரமான விலையில் ஒரு பேக்.
Marina Square, Uptown, Colombo. சிறந்த விலைக்கு இப்பொழுதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள்.
வணக்கம். டான் தமிழொலியின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கும் நான் ஜெகநாதன் சஜித். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டில் உள்ள பெரும்பாலான மருந்தகங்களில் தகுதி வாய்ந்த மருந்தாளர்கள் இல்லை என எதிர்க்கட்சித் தலைவர் கவலை. முன்னாள் அமைச்சர் எஸ் எம் சந்திரசேனவின் விளக்கமறியல் நீடிப்பு. போதைப்பொருள் விசேட சுற்றிவளைப்பில் ஏழு நாட்களில் மூவாயிரத்தி இருநூற்று எண்பத்தி மூன்று பேர் கைது. மரபிழந்த பாரம்பரிய பண்பாட்டை வெளிப்படுத்தி வவுனியாவில் பண்பாட்டு ஊர்திப்பவனி. திருகோணமலை வெருகல் உப்பூரல் கிராமத்தில் காட்டு யானைகள் அட்டகாசம். முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தாக்கல் செய்த முன்பிணை மனு இன்று நிராகரிப்பு. தொடர்வது முதன்மை செய்தி. நாட்டில் உள்ள பெரும்பாலான மருந்தகங்களில் தகுதி வாய்ந்த மருந்தாளர்கள் இல்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மருந்தகங்களில் தகுதி வாய்ந்த மருந்தாளர்களால் மருந்துகள் வழங்கப்பட வேண்டும் எனவும் அரச வைத்தியசாலைகளிலும் மருந்தாளர்களுக்கு பற்றாக்குறை நிலவுவதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இன்று சிட்டிசன் வாய்ஸ் வேலை திட்டத்தின் கீழ் அகில இலங்கை தனியார் மருந்தக உரிமையாளர்கள் சங்க உறுப்பினர்களுடன் இடம்பெற்ற சந்திப்பில் இவ்வாறு குறிப்பிட்டார். நாட்டில் உள்ள ஐயாயிரம் மருந்தகங்களில் பெரும்பாலானவற்றில் மருந்தாளர்கள் இல்லை. இந்த பிரச்சினைக்கு தீர்வாக மருந்தகங்களை மூடுவது அல்லது மருந்து வழங்கலை தன்னிச்சையாக முன்னெடுப்பது பொருத்தமாக அமையாது. மக்களுக்கு பாதிப்பு ஏற்படும் வகையில் வீதி போராட்டங்களில் ஈடுபட வேண்டாம். மாறாக காலக்கெடுவுடன் கூடிய திட்டம் ஒன்றை உருவாக்கி தகுதி வாய்ந்த மருந்தாளர்களை நியமிக்கும் வரை முறையான செயற்பாட்டை உறுதிப்படுத்த வேண்டும். உயர்தரத்தில் சித்தியடைந்தவர்களுக்கு இடைநிலை பயிற்சி வழங்கி மேற்பார்வையுடன் பணிக்கு அமர்த்த முடியும் என சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் எஸ் எம் சந்திரசேனவின் விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. ஊழல் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் எஸ் எம் சந்திரசேன ஆகஸ்ட் முதலாம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் கடந்த நான்காம் தேதி எஸ் எம் சந்திரசேன கைது செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி பதினைந்து ஜனாதிபதி தேர்தல் காலப்பகுதியில் ரூபாய் இரண்டு தசம் ஐந்து கோடி பெறுமதியுள்ள சோள விதைகளை தமது ஆதரவாளர்களுக்கு எஸ் எம் சந்திரசேன விநியோகித்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டு தொடர்பான விசாரணைகளின் கீழ் அவர் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
ரூபவாகினி கூட்டுத்தாபன நிதியை அரசியல் தேவைகளுக்காக பயன்படுத்தியமை தொடர்பில் ஹெகலிய ரம்புக்வெலவிற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு எதிர்வரும் அக்டோபர் மாதம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபனத்திற்கு சொந்தமான பத்து லட்சம் ரூபாவிற்கும் அதிகமான நிதியை அரசியல் தேவைகளுக்காக பயன்படுத்தி ஊழலில் ஈடுபட்டமை தொடர்பில் முன்னாள் அமைச்சர் ஹெகலிய ரம்புக்வெலவிற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு எதிர்வரும் அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வெகுஜன ஊடகத்துறை அமைச்சராக ஹெகலிய ரம்புக்வெல கடமையாற்றிய காலத்தில் ரூபவாகினி கூட்டுத்தாபன நிதியை பயன்படுத்தி ஊழலில் ஈடுபட்டதாக ஹெஹேலிய ரம்புக்வெல உள்ளிட்ட மூவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு இன்று கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி லங்கா ஜெயரத்ன முன்னிலையில் அழைக்கப்பட்ட போது எதிர்வரும் அக்டோபர் மாதம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. போதைப்பொருள் விசேட சுற்றி வளைப்பில் ஏழு நாட்களில் மூவாயிரத்து இருநூற்று எண்பத்தி மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த பதினோராம் தேதி முதல் நேற்று வரை நாடு முழுவதும் போலீசார் நடத்திய விசேட சோதனை நடவடிக்கைகளின் போது போதைப் பொருட்களை தம்பசம் வைத்திருந்த குற்றச்சாட்டின் பேரில் மூவாயிரத்து இருநூற்று எண்பத்தி மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்படி கடந்த ஏழு நாட்களில் நாடு முழுவதும் மூவாயிரத்து இருநூற்று எண்பத்தி ஆறு சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டதாக போலீஸ் ஊடகப் பிரிவு இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இதன்போது ஹெரோயின் போதைப்பொருள் வைத்திருந்த குற்றச்சாட்டில் ஆயிரத்தி ஆறு பேரும், ஐஸ்ரக போதைப்பொருள் வைத்திருந்த குற்றச்சாட்டில் ஆயிரத்தி நூற்று இருபத்தி ஒன்பது பேரும், கஞ்சா போதைப்பொருள் வைத்திருந்த குற்றச்சாட்டில் ஆயிரத்து முப்பத்தி ஒன்பது பேரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. மரபிழந்த பாரம்பரிய பண்பாட்டை வெளிப்படுத்தி வவுனியாவில் பண்பாட்டு ஊர்தி பவனி ஒன்று இன்று இடம்பெற்றது. மரபிழந்த பாரம்பரிய பண்பாட்டை வெளிப்படுத்தி வவுனியா பிரதேச செயலக பண்பாட்டு விழாவை முன்னிட்டு இன்று ஊர்தி பவனி சிறப்பாக இடம்பெற்றது. வவுனியா பிரதேச செயலகம் மற்றும் வடக்கு மாகாண பண்பாட்டு அலுவல்கள் அலகின் அனுசரணையில் வவுனியா பிரதேச கலாசார பேரவையும் பிரதேச கலாசார அதிகார சபையும் இணைந்து நடத்திய பண்பாட்டு ஊர்தி பவனி பிரதேச செயலாளர் இ பிரதாபன் தலைமையில் பிரதேச செயலகம் ஒன்றில் ஆரம்பமானது. வவுனியா பிரதேச செயலகம் ஒன்றிலிருந்து ஆரம்பமாகிய ஊர்தி பவனி தமிழர் பாரம்பரியம், கலாசாரம், வரலாறு, தொல்லியல், கலைகள் என்பவற்றை பறைசாற்றி கிராம மக்களின் பங்களிப்புடன் வவுனியா கண்டி வீதியை அடைந்து பசார் வீதி, மணிக்கூட்டு கோபுர சந்தி, புகையிரத நிலைய வீதி, குருமன்காடு, மன்னார் வீதி ஊடாக சென்று பிரதேச செயலகம் முன்பாக நிறைவடைந்தது. இதில் தமிழ் வாழ்வியலின் பாரம்பரியத்துடன் தொடர்புடைய விவசாய முறைகள், நீர்ப்பாசன முறைகள், உணவு தயாரித்தல், கைவினை உற்பத்திகள், வழிபாட்டு முறைகள், சடங்கு முறைகள், கிராமிய கலை மரபுகள், கிராமிய உணவு பழக்க வழக்கம் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களை தாங்கிய நாற்பத்தி ஏழுக்கும் மேற்பட்ட ஊர்திகள் பவனி வந்தன. இந்நிகழ்வில் வடமாகாண கல்வி பண்பாட்டு அலுவல்கள் அமைச்சின் செயலாளர் பட்ரிக் நிரஞ்சன், வவுனியா அரசு அதிபர் பி எஸ் சரத்சந்திர, மேலதிக அரசாங்க அதிபர் நா கமல்தாசன், வவுனியா தெற்கு வலய கல்வி பணிப்பாளர் தா முகுந்தன், வவுனியா தெற்கு வலய பிரதி கல்வி பணிப்பாளர் அமல்ராஜ், அரசு அதிகாரிகள், அரசு உத்தியோகத்தர்கள், மதகுருமார்கள், சமூக மட்ட அமைப்புகளின் பிரதிநிதிகள், சமயம் சார் அமைப்புகள், கிராம மக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். அத்துடன் வீதிகளில் மக்களும் குழுமியிருந்த மக்களும் அதனை பார்த்து உற்சாகப்படுத்தினர். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று இடம்பெற்றது. முல்லைத்தீவு மாவட்டம் புதுக்குடியிருப்பு பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்று நாடாளுமன்ற உறுப்பினரும் புதுக்குடியிருப்பு பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான சே திலகநாதன் தலைமையில் பிரதேச செயலக மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றது. புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர் இ விஜயகுமாரின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற குறித்த கூட்டத்தில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன், மயில்வாகனம் ஜெகதீஸ்வரன் உட்பட புதுக்குடியிருப்பு பிரதேச சபை தவிசாளர், உபதவிசாளர், உறுப்பினர்கள், பிரதேச செயலக பதவிநிலை உத்தியோகத்தர்கள், ஏனைய திணைக்கள தலைவர்கள் மற்றும் உத்தியோகத்தர்கள், பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள், கிராம மட்ட அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் புதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் சுகாதாரம், கல்வி, நீர்ப்பாசனம், விவசாயம், காணி, வீதி அபிவிருத்தி, சட்டவிரோத செயற்பாடுகள் தொடர்பான பிரச்சினைகள் முதன்மையாக கலந்துரையாடப்பட்டு சில தீர்மானங்கள் எட்டப்பட்டதுடன் எதிர்காலத்தில் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டிய அபிவிருத்தி வேலைத்திட்டங்கள் தொடர்பாக ஆராயப்பட்டது. புகைத்தல் மற்றும் மதுபானம் குறித்த விழிப்புணர்வு சித்திரங்கள் இன்று கிளிநொச்சி மத்திய பேருந்து நிலையத்தில் காட்சிப்படுத்தப்பட்டன. புற்றுநோயை ஏற்படுத்தும் புகைத்தல் மற்றும் போதைப்பொருள் பாவனை தொடர்பில் மக்களை விழிப்பூட்டும் நடவடிக்கையில் கிளிநொச்சி பிராந்திய சுகாதார பணிமனையினர் ஈடுபட்டு வருகின்றனர். தலை மற்றும் கழுத்து புற்றுநோய் விழிப்பு நாளாக ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இதனையொட்டு புகைத்தல், மதுபானம் மற்றும் போதைப்பொருள் பாவனை ஆகியவற்றின் விளைவுகள் குறித்து விளக்கும் சித்திரங்கள் கிளிநொச்சி மத்திய பேருந்து நிலையத்தில் இன்று காட்சிப்படுத்தப்பட்டன. பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கப்பட்டதுடன் சுகாதார பணிமனை உத்தியோகத்தர்கள் மக்களுக்கு விளக்கங்களை வழங்கினர். ஹட்டன் நகரசபைக்கு தீயணைப்பு இயந்திரம் பெற்றுக் கொடுக்கப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கிருஷ்ணன் கலைச்செல்வி தெரிவித்துள்ளார். ஹட்டன் நகரசபைக்கு தீயணைப்பு இயந்திரம் பெற்றுக் கொடுக்க உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும் என மற்றும் ஹட்டன் டிக்கோயா நகரசபைக்கு சொந்தமான தீயணைப்பு இயந்திரம் இல்லாததால் பெரும் பாதிப்பை எதிர்நோக்க வேண்டியுள்ளது. எனவே தற்போது ஹட்டன் டிக்கோயா நகரசபை ஆட்சி அதிகாரம் நம்மிடம் இருப்பதால் உடனடியாக தீயணைப்பு இயந்திரம் தொடர்பான விடயத்திற்கு உரிய தீர்வு பெற்றுக் கொடுக்கப்படும் என நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கிருஷ்ணன் கலைச்செல்வி தெரிவித்துள்ளார்.
வந்தனர். எனினும் தீப்பரவலுக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என்றும் சேத விவரம் தொடர்பிலும் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக ஹட்டன் போலீசார் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு ஹட்டன் டிகோயா நகரசபை தலைவர் அசோகவும் வருகை தந்தமை குறிப்பிடத்தக்கது.
இதுக்கு அவசர தேவையான தண்ணி டேங்கோ இல்லைன்னா பவுசரோ இல்லைன்னா தீயணைப்பு யந்திரமோ ஒண்ணுமே இந்த சபைக்குள்ள இல்ல. இவ்வளவு நாள் நடந்த சபைகள்ல ஏதாவது ஒரு அவசர இந்த மாதிரி ஒரு அவசர செயல் நடக்கக்குள்ள இதை தீர்க்கிறதுக்கு சில நேரங்கள்ல ஒரு மணித்தியாலும் ரெண்டு மணித்தியாலும் போகுது. ஒரு தட்டு ரெண்டு தட்டு மூணு தட்டு நெருப்பு பிடிக்கிற நேரம் தான் இதுக்கான தீர்வு பெற்றுக் கொடுக்கப்படுது. அதனால நம்ம நகரசபை இப்ப நம்மளோட கையில இருக்கு. முதல் தேவையா இதை நகரசபை கொண்டு வந்து அதுக்கான தீர்வு எடுக்கிறதான வேலையா தான் இப்ப நாங்க இந்த இந்த செயல் திட்டத்துல எல்லாம் இந்த நடைமுறையில நாங்க கற்றுக்கொண்ட விடயம் எல்லாருக்குமே அறிவிச்சிருக்கு. அரசாங்கம் பார்லிமெண்ட்ல இந்த துறை சார்ந்த சகலருக்கும் அறிவிச்சிருக்கு, சகல அரசு நிறுவனங்களுக்கும் அறிவிச்சிருக்கு.
திருகோணமலை வெருகல் உப்பூரல் கிராமத்தில் காட்டு யானைகள் அட்டகாசம் புரிந்துள்ளன. திருகோணமலை வெருகல் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள உப்பூரல் கிராமத்திற்குள் நேற்றிரவு உட்புகுந்த காட்டு யானைகள் இரண்டு வீடுகளை சேதப்படுத்தியுள்ளதுடன் பயன்தரும் மரங்களையும் துவசம் செய்து உள்ளதாக கிராம மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். காட்டு யானைகளின் அட்டகாசத்தால் இரண்டு வீடுகள் சேதமடைந்துள்ளன. வீடுகளில் இருந்த நெல் மூடைகளையும் யானைகள் உண்டுள்ளன. இரவு வேளையில் வீடுகளில் தூங்குவது கூட அச்சமாக உள்ளதாகவும் தொடர்ச்சியாக காட்டு யானைகள் கிராமத்திற்குள் உட்புகுந்து சேதம் விளைவிப்பதாகவும் மக்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். எனவே இவ்விடயத்தில் உரிய அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொண்டு யானை பாதுகாப்பு வேலி அமைத்து தர வேண்டும் எனவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நஷ்ட ஈட்டினை வழங்க வேண்டும் எனவும் உப்பூரல் கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதேவேளை துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான பதிமூன்று யானைகள் தற்பொழுது சிகிச்சை பெற்று வருவதாக வனஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்களம் தெரிவித்துள்ளது. அண்மையில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான நிலையில் சிகிச்சை பெற்று வந்த பாத்திய என்று அழைக்கப்படும் யானை உயிரிழந்ததை அடுத்து வனஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்களத்தின் வனவிலங்கு சுகாதார பணிப்பாளர் தாரக பிரசாத் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். இதற்கமைய அனுராதபுரத்தில் யானைகளும், பொலனறுவையில் மூன்று யானைகளும், வவுனியாவில் ஒரு யானையும், தெற்கில் இரண்டு யானைகளும் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான நிலையில் சிகிச்சை பெற்று வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் செம்பியன்பற்று மாமுனை இணைப்பு வீதி பாலத்தை புனரமைக்கும் பணி இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு செம்பியன்பற்று மாமுனை இணைப்பு வீதியில் பலகாலமாக உடைந்த நிலையில் காணப்பட்ட பாலத்தை புனரமைக்கும் பணி இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பருத்தித்துறை பிரதேச சபையின் நிதியொதுக்கீட்டில் பாலம் புனரமைப்பு செய்யப்படுகின்றது. கடந்த இரண்டாம் திகதி பருத்தித்துறை பிரதேச சபை தவிசாளர் ஜுகதி செம்பியன்பற்று மாமுனை மக்களின் கோரிக்கைக்கு அமைய வீதியையும் பாலத்தையும் பார்வையிட்டார். இதன்போது இரண்டு கிழமைகளில் பாலம் புனரமைக்கப்படும் என தெரிவித்த நிலையில் பால புனரமைப்பு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
மட்டக்களப்பில் வர்த்தக தொழில்நுட்ப கண்காட்சி இடம்பெற்று வருகின்றது. மட்டக்களப்பில் மாபெரும் வர்த்தக தொழில்நுட்ப கண்காட்சி நேற்று மாலை ஆரம்பித்து வைக்கப்பட்டது. மட்டக்களப்பு வர்த்தக கைத்தொழில் சம்மேளனத்தின் ஏற்பாட்டில் சிவானந்தா விளையாட்டு மைதானத்தில் கண்காட்சி இடம்பெறுகின்றது. வர்த்தக கைத்தொழில் சம்மேளன தலைவர் எம் செல்வராசா தலைமையில் இடம்பெற்ற ஆரம்ப நிகழ்வில் மட்டக்களப்பு மாநகர முதல்வர் சிவம் பாக்கியநாதன், மாவட்ட அரசாங்க அதிபர் ஜஸ்டினா முரளிதரன், மண்முனை வடக்கு பிரதேச செயலாளர் சிவப்பிரியா வில்வரட்னம், மட்டக்களப்பு சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் லலித் லீலாரத்ன, மாநகர சபை ஆணையாளர் என் தனஞ்சயன் உட்பட அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். வர்த்தக தொழில்நுட்ப கூடங்கள், வர்த்தக உற்பத்திகள் என பலவிதமான காட்சியறைகள் இதன்போது அமைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் தேயிலை தொழில்துறை தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினைகள் குறித்து அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளது. ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க மற்றும் தேயிலை தொழில்துறை சார்ந்த நிறுவனங்களின் அதிகாரிகளுக்கு இடையிலான கலந்துரையாடல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்றது. இந்நாட்டின் தேயிலை தொழில்துறை தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினைகள் தொடர்பில் இங்கு மீளாய்வு செய்யப்பட்டதுடன் தேயிலை கொழுந்துகளின் தரம் மற்றும் தேயிலை பயிற்சிகையின் உற்பத்தி திறனை அதிகரித்தல், புதிய சர்வதேச சந்தை வாய்ப்புகளை கண்டறிதல் ஆகிய விடயங்கள் குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டது. தேயிலை தொழிற்துறையினர் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டதுடன் அவற்றுக்கு சாதகமான தீர்வுகளை வழங்குமாறு ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்தார். சிறு தேயிலை தோட்ட உரிமையாளர்களின் கொள்ளளவு அபிவிருத்திக்காக பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதன் முக்கியத்துவம் குறித்தும் கலந்துரையாடப்பட்டதுடன் தேயிலை மீள் நடவு தொடர்பில் தொழிற்துறையினர் கவனம் செலுத்த வேண்டியதன் அவசியம் குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. தேயிலை பயிற்சிகை தொடர்பில் முறையான தரவு கட்டமைப்பொன்றை தயாரித்தல் உள்ளிட்ட தேயிலை பயிற்சிகை குறித்து பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சினால் எதிர்காலத்தில் அமுல்படுத்தப்பட உள்ள வேலை திட்டங்கள் பற்றியும் அதனை முறையாக கண்காணிக்க வேண்டியதன் அவசியம் குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. அத்துடன் தேயிலை உற்பத்தியின் தரத்தை குறைக்கும் தொழிற்சாலைகளுக்கு எதிராக சட்டத்தை கடுமையாக அமுல்படுத்துமாறு தேயிலை உற்பத்தியாளர்கள் சங்கம் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்தது. தேயிலை தொழிற்துறையினர், ஏற்றுமதியாளர்கள், சிறு தேயிலை தோட்ட உரிமையாளர்கள் மற்றும் அரசு அதிகாரிகளுக்கிடையே ஒருங்கிணைப்பை மேம்படுத்துவதற்கான தளத்தை உருவாக்குவது குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டுள்ளது. இது தொடர்பில் உரிய அமைச்சுடன் கலந்துரையாடி அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதியின் செயலாளர் குறிப்பிட்டார். ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் கபில ஜனக பண்டார, பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சின் மேலதிக செயலாளர் W M D D Wickremesinghe, Ilangai தேயிலை சபையின் தலைவர் ஆர் கே ஒபேசேகர ஆகியோருடன் சிறு தேயிலை தோட்ட அபிவிருத்தி அதிகார சபை, இலங்கை தேயிலை ஆராய்ச்சி நிறுவனம், உள்நாட்டு இறைவரி திணைக்களம் மற்றும் திரைசேரியின் அதிகாரிகள், தேயிலை தொழிற்துறையை பிரதிநிதித்துவப்படுத்தும் பல்வேறு சங்கங்களின் பிரதிநிதிகளும் கலந்துரையாடலில் பங்கேற்றனர்.
முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தாக்கல் செய்த முன்பிணை மனு இன்று நிராகரிக்கப்பட்டது. லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளால் தான் கைது செய்யப்படுவதை தடுக்குமாறு கோரி முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தாக்கல் செய்த முன்பிணை மனுவை நிராகரித்து கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி என்று உத்தரவிட்டார். கிரிந்த மீன்பிடி துறைமுகத்தில் மணல் அகழ்வு செய்யும் திட்டத்தை கொரிய நிறுவனத்திற்கு ஒப்படைத்து அரசாங்கத்திற்கு இரண்டு தசம் ஆறு மூன்று மில்லியன் ரூபாவிற்கும் அதிக நஷ்டத்தை ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவை கைது செய்து நீதிமன்றில் ஆஜர்படுத்துமாறு கொழும்பு மேலதிக நீதவான் ஹர்ஷன ஹேக்குனவெல கடந்த முதலாம் தேதி உத்தரவிட்டிருந்தார். அதனையடுத்து தான் கைது செய்யப்படுவதை தடுக்குமாறு கோரி ராஜித சேனாரத்ன கொழும்பு நீதவான் நீதிமன்றில் தாக்கல் செய்த முன்பிணை மனு இன்றைய விசாரணையின் போது நிராகரிக்கப்பட்டுள்ளது. தென்னிந்திய பிரபல பாடகர் ஸ்ரீனிவாஸ் குழுவினர் இன்று யாழ்ப்பாணம் வருகை தந்துள்ளனர். தென்னிந்திய பிரபல பாடகர் ஸ்ரீனிவாஸ் குழுவினர் இசை நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக இன்று யாழ்ப்பாணம் வருகை தந்துள்ளனர். யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையத்தில் நாளை மாலை ஆறு மணிக்கு இசை நிகழ்ச்சி நடத்தப்பட உள்ளது. இந்த நிலையில் ஸ்ரீனிவாஸ் தலைமையில் தென்னிந்திய பாடகர்கள், இசைக்கலைஞர்கள் யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்த வேளை வரவேற்பு அளிக்கப்பட்டது. பாடகர் ஸ்ரீனிவாஸ், ஜீவன் சரண்யா ஸ்ரீனிவாஸ், ஈழத்து பாடகி கில்மிஷா, அக்ஷயா ஆகியோரை மருத்துவப்பீட மாணவர்கள் மலர்ச்செண்டு கொடுத்து வரவேற்றனர். யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவப்பீட மாணவர்களின் போக்குவரத்து வசதிகளுக்காக பேருந்து ஒன்றை கொள்வனவு செய்யும் முகமாக இதற்கு நிதியை திரட்டும் முகமாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவப்பீட மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் குறித்த இசை நிகழ்ச்சி நடத்தப்பட உள்ளது.
யாழ்ப்பாணம் தான் ஸ்பெஷல் தானே. யாழ்ப்பாணத்துக்கு வரும்போது ஒரு தனியாக ஒரு ஒரு உணர்வு, ஒரு இமோஷன் வருது. ரொம்பவே ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. இது என்னோட ரெண்டாவது வாட்டி யாழ்ப்பாணத்துக்கு வர்றது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வாணிப்பாயில் ஒரு நிகழ்ச்சிக்கு அப்புறம் இப்போ தான் வரேன், பத்து வருஷத்துக்கு அப்புறம் வரேன். ஸோ ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கேன். ரொம்ப ரொம்ப ஆவலோடு காத்துட்ருக்கேன் யாழ்ப்பாண மக்களை சந்திக்கிறதுல. எல்லாரையும் நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு ஒரு ஹாப்பினஸோட சந்தோஷத்தோடு இருப்போம். இங்கப்பட்ட விஷயந்தான் நான் எதிர்பார்க்குறேன். நாளைக்கு கான்சர்ட்டுக்கு எல்லோரும் வாங்க. மெடிக்கல் ஃபேக்கல்ட்டிக்கு பஸ்ஸு வாங்குறதுக்கு தான் இந்த கான்சர்ட் பண்ணுறோம். கண்டிப்பாக எல்லோரும் வாங்க, வந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
சந்தோஷம். யாழ்ப்பாணத்துல முதல் தடவை வரேன். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு இங்க வரத்துக்கு. அண்ட் இந்த மாதிரி ஒரு காஸ்க்காக பாடுறதுக்கு நிஜமாவே அது ஒரு ஆத்ம திருப்தின்னு சொல்லலாம். அண்ட் யாழ்ப்பாண மக்கள் எல்லாருமே எப்பவுமே ரொம்ப ரொம்ப வார்ம் அண்ட் ரொம்ப கைண்டா இருந்திருக்காங்க. அண்ட் எல்லாருமே நாளைக்கு கட்டாயமா வாங்க and support the cause. And ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஒரு ஒரு பெரிய காஸ்க்காக வந்து பாடுறதுல ஒரு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப பெருமைப்படுறேன். எல்லாரும் கச்சேரிக்கு வாங்க, இந்த காசை சப்போர்ட் பண்ணுங்க.
கிளிநொச்சி தர்மபுரம் இலக்கம் ஒன்று அரசனர் தமிழ்கலவன் பாடசாலையில் ஆக்கத்திறன் கண்காட்சி இடம்பெற்றது. கிளிநொச்சி வடக்கு கல்வி வலயத்திற்குட்பட்ட தர்மபுரம் இலக்கம் ஒன்று அரசனர் தமிழ்கலவன் பாடசாலையில் இன்று ஆக்கத்திறன் கண்காட்சி இடம்பெற்றது. மாணவர்களால் மேற்கொள்ளப்பட்ட ஆக்கத்திறன் கண்காட்சி அதிபர் ம பிருந்தாமன் தவநேசன் தலைமையில் பாடசாலை மண்டபத்தில் இடம்பெற்றது. பிரதம விருந்தினராக கிளிநொச்சி வடக்கு கல்வி வலய பிரதிக்கல்வி பணிப்பாளர் பங்கேற்றார். இதில் அயல் பாடசாலை அதிபர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர் என பலர் பங்கேற்றனர். ஹட்டன் டிக்கோயா நகரசபையின் முதலாவது அமர்வு இன்று இடம்பெற்றது. ஹட்டன் டிக்கோயா நகரசபையின் கன்னி அமர்வு இன்று பிற்பகல் ஹட்டன் நகரசபை கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது. தேசிய மக்கள் சக்தியின் வசமான ஹட்டன் டிக்கோயா நகரசபையின் முதலாவது அமர்வு நிகழ்வுகள் நகரசபை தவிசாளர் அசோக தலைமையில் ஆரம்பமாகின. ஹட்டன் டிக்கோயா நகரசபை எல்லைப் பகுதியில் கழிவகற்றல் உள்ளிட்ட உட்கட்டமைப்பு அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்க சபை உபதவிசாளர் மற்றும் உறுப்பினர்கள் அனைவரும் ஒத்துழைப்பு நல்குமாறு தவிசாளர் இதன்போது வேண்டுகோள் விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கம்பளை தொரகல கிராம உத்தியோகத்தர் பிரிவுகளில் உள்ள கிராமிய வீதிகளை அபிவிருத்தி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என கண்டி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் பஸ்மின் ஷாரிப் தெரிவித்துள்ளார். கம்பளை தேர்தல் தொகுதியில் உடபலாத்த பிரதேச சபைக்கு உட்பட்ட தொரகல கிராம உத்தியோகத்தர் பிரிவில் உள்ள பீகோக் வளப் கிராம வீதியினை அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் அபிவிருத்தி செய்ய நடவடிக்கை மேற்கொள்ள உள்ளதாக கண்டி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் பஸ்மின் ஷரீப் தெரிவித்துள்ளார். துரகல கிராம பிரதேச மக்களால் விடுக்கப்பட்ட அழைப்பினை ஏற்று அப்பிரதேசத்திற்கு கள விஜயம் செய்த நாடாளுமன்ற உறுப்பினர் பஸ்மின் ஷரீப் அங்கு நிலவும் அடிப்படை பிரச்சினைகளை ஆராய்ந்ததுடன் குன்றும் குழியுமாக காணப்பட்ட பீகோக் வெளப்பாதையினை துரித கதியில் புனர்நிர்மாணம் செய்து தருவதாக உறுதியளித்தார். இதன்போது தேசிய மக்கள் சக்தியின் கம்பளை நகரசபை உறுப்பினர்கள், உடலாவத்த பிரதேச சபை உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். பொருளாதார கொள்கை மாற வேண்டும் என இரண்டாம் தலைமுறை அரசியல் கட்சியின் தலைவர் உவிந்து விஜேசர் தெரிவித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட தவறான பொருளாதார கொள்கையை அரசாங்கம் மாற்றம் செய்ய வேண்டும் என இரண்டாம் தலைமுறை அரசியல் கட்சியின் தலைவர் உவிந்து விஜயவீர தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
එක දෙයක් කියනවා. මේ හැත්තෑඅටේ ගෙන ආපු වැරදි ආර්ථික මොඩල්.
திருடர்களை கைது செய்வதாக வாக்குறுதி அளித்து அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது. அத்துடன் ஊழல் மற்றும் மோசடிகள் நிறுத்தப்படும் என்றும் உத்தரவாதம் அளிக்கப்பட்டது.
இது தொடர்பில் அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்திலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே உறுதியளித்தபடி செயற்பட வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்தை சாரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட தவறான பொருளாதார கொள்கை காரணமாக திருடர்கள் உருவாக்கப்படுகின்றார்கள். எனவே இந்த பொருளாதார கொள்கை மாற்றப்பட வேண்டும். அதே நேரம் கைது செய்யப்படுபவர்களுக்கு உரிய தண்டனை வழங்கப்படுவது மாத்திரமின்றி அவர்களால் ஈட்டப்பட்ட பணத்தை நாட்டுக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்.
නැත්තම් මේ ආර්ථිකය ගොඩනගන ගමන් හොරු ටික අල්ලන්නත් පුළුවන්.
வெளிநாட்டவர்களுக்கு தற்காலிக ஓட்டுநர் உரிமங்களை வழங்கும் திட்டம் விமான நிலையத்தில் ஆரம்பிக்கப்பட உள்ளது. நாட்டிற்கு வருகை தரும் வெளிநாட்டவர்களுக்கு தற்காலிக ஓட்டுநர் உரிமங்களை வழங்கும் திட்டம் அடுத்த மாதம் விமான நிலையத்தில் ஆரம்பிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக மோட்டார் வாகன போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். நாட்டிற்கு வருகை தரும் வெளிநாட்டவர்களுக்கு குறைந்தபட்சம் பதினான்கு நாட்களுக்கு தற்காலிக ஓட்டுநர் உரிமங்களை வழங்க முடியும் என அவர் குறிப்பிட்டார். இருப்பினும் நாட்டிற்கு செல்லுபடியாகும் தற்காலிக ஓட்டுநர் உரிமங்களை வழங்கும் போது சம்பந்தப்பட்ட வெளிநாட்டவர்களின் ஓட்டுநர் உரிமத்தின் செல்லுபடியாகும் காலம் மற்றும் அதில் சேர்க்கப்பட்டுள்ள வாகனங்களின் வகைகள் குறித்து கவனம் செலுத்தப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். சிறைகளுக்குள் படுகொலை செய்யப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகளுக்கான நினைவேந்தல் எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி இடம்பெறவுள்ளது. சிறைகளுக்குள் படுகொலை செய்யப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகளை நினைவு கூர்ந்து சிறையிலிருந்து விடுவிக்கப்படாத உறவுகளின் விடுதலை வேண்டி அணிதிரள்வதற்கான கலந்துரையாடல் நாளை யாழ்ப்பாணத்தில் உள்ள தந்தை செல்வா கலையரங்கில் இடம்பெறவுள்ளது. குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஏற்பாட்டில் இடம்பெறவுள்ள ஒன்று கூடல் தொடர்பில் அதன் தலைவர் முருகையா கோமகன் கருத்து வெளியிட்டார். எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி இடம்பெறவுள்ள நினைவேந்தல் குறித்து நாளை தினம் கலந்துரையாடல் நடத்தப்பட உள்ளதாகவும் முருகையா கோமகன் குறிப்பிட்டுள்ளார்.
சிறைச்சாலைகளிலே படுகொலை செய்யப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகளுடைய நினைவேந்தல் நிகழ்வு வருகின்ற இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் திகதிகள் திகதிகளில் யாழ்ப்பாணம் நல்லூரில் அமைந்துள்ள கிட்டு பூங்காவில் நடைபெற இருக்கின்றது. இந்த நினைவேந்தல் நிகழ்வினை முன்னிட்டு பொது அமைப்புகள், சிவில் அமைப்பை சார்ந்த பிரதிநிதிகளுக்கான கலந்துரையாடல் நாளை பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை காலை பத்து மணிக்கு தந்தை செல்வா கலையரங்கில் ஒன்று கூடல் ஒன்று இருக்குது. இதற்கு பொது செயற்பாட்டாளர்கள், சிவில் அமைப்பின் பிரதிநிதிகள் அனைவரும் வருகை தந்து கலந்துரையாடி இந்த போராட்டத்துக்கு, இந்த நினைவேந்தல் நிகழ்வு செயற்பாடுகளுக்கு உங்களுடைய வலுவான ஆதரவை தந்து உதவும்படி நான் குரலற்றவன் குரல் அமைப்பு வேண்டி நிற்கின்றது.
நோர்வுட் பிரதேச சபை உறுப்பினர்களுக்கான செயலமர்வு இன்று இடம்பெற்றது. நோர்வுட் பிரதேச சபைக்கு தெரிவாகிய உறுப்பினர்களுக்கான விசேட செயலமர்வு தவிசாளர் பிரான்சிஸ் ஆலன் தலைமையில் இன்று இடம்பெற்றது. பொகவந்தலாவ மிலாஸ் மண்டபத்தில் இடம்பெற்ற செயலமர்வில் வளவாளராக இலங்கை உள்ளூராட்சி சம்மேளனத்தின் சிரேஷ்ட நிகழ்ச்சி திட்ட முகாமையாளர் பெருமாள் பிரதீப் கலந்து கொண்டார். இதன்போர் இதன்போது நோர்வுட் பிரதேச சபை தவிசாளர் பிரான்சிஸ் ஹெலன் கருத்து வெளியிடுகையில், புதிதாக வருகை தந்துள்ள உறுப்பினர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு பதினைந்தாம் இலக்க உள்ளூராட்சி மன்ற சட்ட மூலங்களின்படி உள்ளூராட்சி உறுப்பினர்கள் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்ற நோக்குடன் இன்றைய செயலமர்வு ஏற்பாடு செய்யப்பட்டது. எதிர்வரும் காலங்களில் நோர்வுட் பிரதேச சபையை சிறப்பான முறையில் கொண்டு செல்வதற்கு ஆரம்ப கட்டமாக இச்செயலமர்வை கருதுவதாக தெரிவித்தார். கண்டி மாவட்டத்தை சேர்ந்த பாடசாலை மாணவர்கள் இன்று ஜனாதிபதி செயலகத்தை பார்வையிட்டனர். கண்டி வித்யாலோக, வேராங்கொடகொட வித்யாலோக மற்றும் திகம்பதக கனிஷ்ட பாடசாலை என்பவற்றின் மாணவர்கள் இன்று ஜனாதிபதி செயலகம் ஏற்பாடு செய்யும் விஷன் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். ஜனாதிபதி அலுவலகம், கல்வி அமைச்சு மற்றும் இலங்கை பாராளுமன்றத்தின் தொடர்பாடல் பிரிவுடன் இணைந்து பாடசாலை மாணவர்களுக்கான விஷன் நிகழ்ச்சி திட்டத்திற்குள் மாணவ மாணவிகளுக்கு அவர்களின் கல்வி செயற்பாடுகளுடன் தொடர்புடைய களப்பயணமாக ஜனாதிபதி அலுவலகம், ஜனாதிபதி மாளிகை, கொழும்பு துறைமுக நகரம் மற்றும் பாராளுமன்றம் என்பவற்றை பார்வையிட வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்துடன் இணைந்ததாக கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் மற்றும் அதன் எண்ணக்கரு குறித்து மாணவ மாணவிகளுக்கு தெளிவுபடுத்தப்பட்டது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பின் அவசியத்தை சுட்டிக்காட்டும் வகையில் அடையாள ரீதியான பரிசாக பாடசாலைகளுக்கு மரக்கன்றுகள் வழங்கப்பட்டன. நாட்டை அபிவிருத்தி செய்ய ஒவ்வொரு துறையிலும் பாரிய பணிகளை செய்யக்கூடிய ஒரு குழு உருவாக்கப்பட வேண்டும் எனவும் இதன் மூலம் நாட்டை உலக அரங்கில் உயர்ந்த நிலைக்கு உயர்த்த முடியும் எனவும் ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் கபில ஜனக பண்டார தெரிவித்தார். இந்த நிகழ்வில் ஜனாதிபதியின் மக்கள் தொடர்பு பணிப்பாளர் நாயகம் தர்மஸ்ரீ கமகே, ஜனாதிபதி செயலக முப்படைகளின் ஒருங்கிணைப்பு பணிப்பாளர் ஆசிரி காலகே, அதன் உதவி பணிப்பாளர் நதிக தங்கொல்ல மற்றும் பாடசாலைகளின் அதிபர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர் பங்கேற்றனர். எல்பட தோட்ட பாலம் ஐந்தாண்டு வேலை திட்டத்தில் அபிவிருத்தி செய்யப்படும் என நோர்வுட் பிரதேச சபை தவிசாளர் தெரிவித்துள்ளார். நோர்வுட் பிரதேச சபைக்குட்பட்ட பொகவந்தலாவ எல்பட கீழ்பிரிவு மற்றும் மேல் பிரிவு தோட்ட பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் நாளாந்தம் போக்குவரத்திற்கு பயன்படுத்தும் இரண்டு தொங்கு பாலங்களும் எமது ஐந்தாண்டு வேலை திட்டத்தில் அபிவிருத்தி பணிகள் முன்னெடுக்கப்படும் என நோர்வுட் பிரதேச சபை தவிசாளர் பிரான்சிஸ் ஹெலன் தெரிவித்துள்ளார். எல்பட தோட்ட மக்கள் பயன்படுத்தும் குறித்த தொங்கு பாலத்தினை இளைஞர்கள், பிரதேச மக்கள் இணைந்து தற்காலிகமாக திருத்தி அமைத்தது தொடர்பாக களத்திற்கு தவிசாளர் விஜயம் செய்தபோது இந்த உறுதிமொழியை வழங்கியுள்ளார். இதேவேளை கடந்த இரு தினங்களுக்கு முன்னதாக குறித்த தொங்கு பாலத்தை பிரதேச இளைஞர்கள் தாமாக முன்வந்து புனரமைத்தது தொடர்பாக டான் தொலைக்காட்சி செய்தியாக வெளிக்கொணர்ந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஹட்டனில் தரம் ஐந்து ஆசிரியர்களுக்கான விசேட செயலமர்வு இடம்பெற்றது. கிராமிய கல்வி அபிவிருத்தி மன்றத்தின் ஏற்பாட்டில் ஹட்டன் கல்வி வலயத்திற்குட்பட்ட தரம் ஐந்து ஆசிரியர்களுக்கான விசேட செயலமர்வு இன்று ஹட்டன் சீரா வள நிலையத்தில் இடம்பெற்றது. கோட்டம் ஒன்று இரண்டு மூன்று ஆசிரியர்கள் நாற்பத்தைந்து பேர் இன்றைய செயலமர்வில் கலந்து கொண்டனர். ஹட்டன் வலய கல்வி பணிப்பாளர் விஜேந்திரன் தலைமையில் இடம்பெற்ற செயலமர்வில் ஆரம்ப பிரிவு பணிப்பாளர் சிவகுமார், கிராமிய கல்வி அபிவிருத்தி மன்றத்தின் மலையக பிராந்திய பொறுப்பாளர் ரஜீன் ராஜேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். செயலமர்வில் ஜெயந்தி எம் எண்டன் மரியான் ஆகியோர் வளவாளர்களாக பங்கேற்றனர். கிராமிய கல்வி அபிவிருத்தி மன்றத்தினால் புலமைப்பரிசில் பரீட்சைக்கு தோற்றும் இரண்டாயிரத்து ஐநூறு மாணவர்களுக்கான மாதிரி பரீட்சை வினாத்தாள்களும் பணிப்பாளரிடம் வழங்கி வைக்கப்பட்டன. ஹட்டன் கல்வி வலயத்திற்குட்பட்ட தமிழ் மொழி மூல பாடசாலைகளில் தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்கான இலவச முன்னோடி மாதிரி வினாத்தாள்கள் இன்று கையளிக்கப்பட்டது. கோட்டம் ஒன்று, கோட்டம் இரண்டு, கோட்டம் மூன்று ஆகிய பிரிவில் நூற்று மூன்று பாடசாலைகளைச் சேர்ந்த இரண்டாயிரத்து எழுநூற்று எண்பத்தி இரண்டு மாணவர்களுக்கு வினாத்தாள்கள் வழங்கப்பட்டன. நோட்டன் வாசகர் வட்டத்தின் ஏற்பாட்டில் ஹட்டன் சீராவள நிலையத்தில் வலய கல்வி பணிப்பாளர் விஜேந்திரன் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் பிரதேச கல்வி பணிப்பாளர் சிவகுமார், நோட்டன் வாசகர் வட்டத் தலைவரும் ஊடகவியலாளருமான நோட்டன் ராம், உறுப்பினர்களான அற்புதநாதன் பிரபு மற்றும் பாடசாலை ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். பதினான்கு வருடங்களாக கல்வி ஊக்குவிப்பு பணியை முன்னெடுத்து வரும் புறக்கோட்டை இந்து இளைஞர் நற்பணி மன்றத்தினால் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பரீட்சைக்கு தோற்றவுள்ள தமிழ் மொழி மூல இருபதாயிரம் மாணவர்களுக்கு பரீட்சை வினாத்தாள் விநியோக நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. புறக்கோட்டை இந்து இளைஞர் நற்பணி மன்றத்தின் நற்பணியில் ஹட்டன் கல்வி வலயத்திற்கான விநியோகப் பணிகள் நோட்டன் வாசகர் வட்டம் கைகோர்த்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.
அனுசரணை வழங்கியோர்.
இப்போது இருநூற்றி எண்பது ரூபாவுக்கு சிக்னல் நூற்று அறுபது கிராம். இலங்கையில் லாபகரமான விலையில் ஒரு பேக்.
Marina Square, Uptown, Colombo. சிறந்த விலைக்கு இப்பொழுதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள்.